Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சேலத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் சந்திப்பு, அவங்களோட மத்தியில் உரை, அப்படிதான் நிகழ்ச்சி. ஆனால் அடுக்கடுக்காக திமுகவை நோக்கி கேள்விகள் வைத்திருக்கிறார். அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்றத பற்றி என்னன்னு சொல்லியிருக்காரு. எஸ்ஓபினா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவை மட்டுமே ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்ற காரணத்தையும் சொல்லிட்டாரு. இதில் என்னன்னா, அதிமுக முன்னாடிலாம் களத்தில் இல்லை, இல்லை அவர்களை ஒரு பொருட்டாக க கருதவில்லை அப்படின்னு பேசிட்டு இருந்தவர் இங்கே டெலீட் ஆயிடுச்சு அது அப்படின்றாரு. டார்க்குள்ளே எதுக்கு நாங்கள் கல் எடுத்து எரியணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. ஸோ அந்த கட்சியே இல்லை அப்படின்னு வாஷ் அவுட் பண்ணிட்டு திமுகவை மட்டுமே இருக்கிறதுனால திமுகவை நோக்கி இந்த கேள்வி அப்படின்றாரு. இந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல், எஸ்ஓபி இதெல்லாம் என்ன காரணங்கள் சார் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு?
அதான் இன்றைக்கி வந்து அவரோட பேச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிமிஷம் போச்சு. அவரோட ரசிகர்களுக்கு வழக்கம் போல் அது ஒரு நல்ல பேச்சு. அது ஒரு ஆரவாரத்தோட ஒரு சந்தோஷமும், அது ஒரு வைப்பு, அது ஒரு உணர்வு. போன வாட்டிலாம் பேசும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் பேசினா கூட டீட்டெயிலாக பேசலை. இந்த வாட்டி டிஜிபி இல்லை தமிழகத்துக்கு அப்படின்ற அளவுக்கு விஜய் சார் புரிஞ்சிருக்கிறாரு. அது வந்து உள்ளபடியே வரவேற்கணும். நம்ம கூட பேசும்போது முன்னாடி டிஜிபி இல்லைன்றது அவருக்கு தெரியுமான்னு தெரியாதனால எனக்கு தெரியும் இன்றைக்கி அவர் ப்ரூவ் பண்ணிக்கிறாரு. டிஜிபி எங்கன்னு கேள்வி கேட்குறாரு. அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு, இந்த போதை கலாச்சாரம் இந்த விஷயத்தில் வந்து கூர்த்துட்டுறாரு. அது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்கிறாரு. சட்டம் ஒழுங்கு இல்லை, டிஜிபி இல்லை, அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து தீவிரப்படுத்தியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதை ஓரளவுக்கு கரெக்டாக நல்லாவே பேசினார். இன்றைக்கி வந்து மாற்று சிந்தனை கிடையாது, நல்லா பேசியிருந்தார். அப்புறம் அதிமுகவை பற்றி பேசும்போது, நாங்கள் ஏன் இருட்டில் போய் கல்லெறியணும், இந்த தேர்தலே வந்து திமுக ஆட்சியில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, திமுக போகணும், அதுதான் எங்களோட நோக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியோட நிலைப்பாடும் இதே தான். நாங்கள் ஆட்சியில் வரோம் அதிகாரத்தில் வரோமான்றதுலாம் எங்களுக்கு தேவையில்லை, கூட்டணி அது இதெல்லாம் இல்லை, ஆனால் திமுக வீட்டுக்கு போகணும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினெட்டு விழுக்காடு வாக்கு இருக்குது, நாங்கள் தனியாக வாங்கியிருக்கோம், போன பாராளுமன்ற தேர்தலில் வாங்கி காட்டினாங்க. அப்போ அந்த கட்சியும் அதே தான் சொல்லுது. விஜய் அவர்களும் வந்து அதே தான் சொல்கிறார். விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்துருவோம், தவெக ஆட்சிக்கு வந்துடும், ஆனால் வேறு யாரும் இல்லை, ஒன்று திமுக ஒன்று தவெக. அப்போது யார் யாருக்கு எதிரியை யாரை ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள டார்கெட் பண்ணுன்றதுல ஒண்டி தான் இருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு கம்பேரிசன் இல்லை ஒரு மாற்று அப்படின்ற அந்த அரசியல்லையும் திமுகவுக்கு எதிர்ப்பு வந்து தவெக, திமுகவுக்கு எதிர்ப்பு வந்து அதிமுக, எல்லா கட்சிகளுக்கும் எதிர்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அந்த நரேட்டிவ்குள்ளே போகிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, விஜய் அவர்களோட அந்த பேச்சினுடைய அந்த தன்மை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை திட்டம் அப்படின்றதெல்லாம் தாண்டி ரசிகர்களை குசிப்படுத்துறது அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இன்றைக்கி பேசியிருக்கிறார். அதாவது அனுபவமா எங்களுக்கா இல்லை, ஊழல் பண்ணதில் அனுபவம் இல்லை, கரெக்டு, அதில் அனுபவம் இல்லை, ஆனால் பிளாக் டிக்கெட் விற்கிறதுல அனுபவம் இருக்குல்ல. ஒன்றரை கோடி ரூபா பணம் கட்டலை அப்படின்றதுல அனுபவம் இருக்குல்லன்னு அதை பேசுவாங்க. அதே மாதிரி வே விஜய் வீட்டை விட்டு வெளில வா வெளில வான்றாங்க, எனக்கு இது வீடு இல்லையா அது இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. என் வீடு தமிழ்நாடு அப்படின்றார். நான் வந்து கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் பேங்க்குக்கு போகிறீங்க, செக் புக்கு இஷ்யூ பண்ணோன்னு பேங்க்கில் கேட்குறீங்க, வீடு எங்கன்னு கேட்டால் வீடு எங்கே பனையூரில் தான் சொல்லலாம். தமிழ்நாடே என் வீடுன்னா பேங்க்கில் என்ன பண்ணுவாங்க, உடனே இன்டர்காமில் ஃபோன் பண்ணி, சார் யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, பணக்காரர் மாதிரி இருக்காரு, நல்லா நடிக்கிறாருலாம் சொல்கிறாரு, வீடு எதுன்னு கேட்டால் தமிழ்நாடுன்றாரு, ஏதோ கொஞ்சம் மாறி வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன், இது கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற வேலை நேரத்தில் செக்கு கொடுத்துடலாம், ஆனால் வீடு கேட்டால் தமிழ்நாடு அட்ரஸ் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஆஸ்பத்திரிக்கு எங்கன்னா ரெஃபர் பண்ணணுன்னுவாங்க. அப்போ அதெல்லாம் பேசுகிறதுக்கு நல்லா இல்லை. வீட்டை விட்டு வெளியில் வரலன்னா வீட்டை விட்டு வெளியில் வரலன்றது தான் விமர்சனம் வரும். பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் ஃப்ரீக்குவென்சிலாம் ஏற்றிருக்கிறாரு, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வராரு குறைஞ்சபட்சம். அப்புறம் இவருக்கு ஒண்டி தான் வந்து கூட்டத்தை கூட்டுறதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. அது எனக்கு தெரிஞ்ச அது அது மாதிரி இல்லை. இப்போது கியூஆர் கோடு போட்டு தான் ஆளை விட்றாங்க. ஐயாயிரன்றது இன்னும் ஒரு பத்தாயிரம் பேர் கூட சேர்க்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கே பயம் நினைக்கிறேன் நான். இப்போ இதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் eps வந்து பதினெட்டாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கூட்டிலாம் கூட்டம் போட்டாங்க. அவங்க கூட்டத்தை சேர்க்குறாங்க, பயப்படுறது கிடையாது. ஆனால் இவர் வந்து ஏன் அந்த ஒரு ஐயாயிரம் எட்டாயிரம் போதுன்னு இப்போ நினைக்கிறாருன்னு தெரியல.
இல்லை, ஒரு வண்டி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா போலீஸ் வண்டி முன்னாடி, இவங்க வண்டி, திருப்பி போலீஸ் வண்டி அந்த பக்கம் இருக்குது. திடீர்னு மக்கள் அந்த போலீஸ் வண்டியை ஓவர்டேக் பண்ணி இவர் வண்டி முன்னாடி சூழ்ந்தும் போது போலீஸ் இறங்கி அவங்கள ஒதுக்க வேண்டிய ஒரு சூழல்லாம் இருக்குது. இந்த மாதிரி மற்ற அரசியல் கட்சி கூட்டத்தில் இப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி போவது பார்க்க முடியுமா?
இல்லை சார், மற்ற கட்சியில் இந்த மாதிரி கட்டுப்பாடு எல்லாம் போகிறதுலாம் கிடையாது. இன்னொன்று, அவங்க வந்து தன்னை சிறுமைப்படுத்திட்டு ஒரு தலைவரை வந்து பிரம்மாண்டமாக ஏற்றுக்கிறதுன்றது மற்ற கட்சியில் இருக்காது. கட்சி தலைவரை பார்க்கணும், ஃபோட்டோ எடுத்துக்கணும், அந்த அதெல்லாம் இருக்குமே தவிர்த்து இந்த பொழுதுக்கும் பின்னாடியே ஓடுறது ஓடியாடுறது இது வந்து ஒரு கிரேசித்தனமான ஒரு போக்கு. இது வந்து ஒரு ஒரு சினிமா தன்மை வாழ்ந்த ஒரு விஷயம். இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது குறையவே குறையாது. விஜயோட மூலதனமே அதுதான். அதை வந்து அவர் ரசிக்கிறார், அதை விரும்புகிறார். ஏன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கோ கொள்றதுக்கோ அவர்கிட்ட வந்து எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச இப்போ விஜய் அவர்கள் எப்படி வரணும்னா, இந்த பஸ் எல்லாம் இல்லாமல் விஜய் எங்கே வராரு எங்கே போறாருன்னு தெரியாமல், இப்போது ஜெகன் அவர்களோட வீட்டில் இல்ல திருமணம் நடந்துச்சு, அதில் எப்படி பொத்துனாப்பெல்லாம் யாருக்குமே தெரியாமல் இருட்டு வண்டியில் அப்படியே போயிட்டு அப்படியே வந்தார் சேஃபாக, அந்த மாதிரி தான் இவர் பொதுக்கூட்டத்துக்கே வரணும்.
இல்லை, இது பொதுக்கூட்டம் கூட இல்லையே, கட்சி நிர்வாகிகள் கூட்டம் தானே. இதுக்கு யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லையா?
நிர்வாகிகள் கூட்டம்
அவங்க நிர்வாகிகளுக்கு தெரிந்தால் போதுமானது தானே.
தெரிந்தால் போதும். ஆனால் அவர் வந்து அதை விரும்புகிறார். அந்த அந்த வண்டி அவ்வளோ பிரச்சனையாகி அந்த வண்டியை பார்த்தாவே ஒரு சிலர் பயப்படுற அளவுக்கு இருக்குது. எல்லோ கலர் வண்டி கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த வண்டியை எதுக்கு இன்னும் கட்டின்னு அழுகுறாருன்னு எனக்கு தெரியல. ஒன்று அட்லீஸ்ட் அந்த கலர்லாம் மாற்றலாம், ஒரு வெள்ளை இல்லை ஏதோ ஒரு கலர் பற்றி ஒரு சிலது அவர் மாற்றணும். ஆனால் அவர் வந்து அதையே தான் கடந்து போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த போராட்டங்கள் பற்றி பேசினார், அது உள்ளபடியே வரவேற்கணும். இவ்வளோ போராட்டம் நடக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுக தலைவர் மீது கேள்வி கேட்டிருக்காரு. அதை தாண்டி என்னென்னா இவரும் அதில் ஒரு சில பாடங்கள் கற்றுக்கணும். அதாவது என்னென்னா, தூய்மை பணியாளர்கள் வீட்டில் கூப்பிட்டு பார்த்தார் இவர் தான். இப்போ அது வந்து என்ன விதமான அரசியல்னு எனக்கு தெரியல. நல்லா ஒரு ஓரளவுக்கு நல்லா பேசியிருக்காரு, சேலத்தில் போய் பேசியிருக்கிறாங்க.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவங்க போராட்டங்கள்லாம் பேசினார்ல, தேர்தல் அறிக்கையில் இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாருல. இந்த கோரிக்கைகள்லாம் தவெக ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றும் அப்படின்றதெல்லாம் அந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெறுமா?
சார், தூய்மை பணியாளர்கள் இவர் கூப்பிட்டு வீட்டில் பார்த்தாரு, அவங்களோட பிரச்சனையை கேட்டாருன்னு சொன்னார். ஒரு முப்பது செகண்ட் பேசியிருக்கலாமே. தூய்மை பணியாளர்னால் யார், அவங்க என்ன வேலை? டெய்லி காலையில் எழுந்திரிச்சோம்னா குப்பை இருக்கும், கூலம் இருக்கும், கஷ்டமான வேலை. பெருக்குனா அந்த புகையில் வந்து ஆஸ்மா வரும், ஆயுசு காட்டிலும் அவங்களுக்கு வழக்கமாக கம்மி, அவங்களுக்கு ஒரு சில சலுகைகள் இருக்குது, கையுறைகள் கொடுக்கணும், க்ளவுஸ் கொடுக்கணும், ஷூ கொடுக்கணும், மூணு வேளை நல்லா சாப்பாடு அவங்களுக்கு போடணும், பார்த்துக்கணும். இது ஏன் முக்கியம்? இதனால் வந்து நோய் தொற்று வராது. உங்களுக்கு பருவகால மாற்றங்காலங்களில் அவங்களோட வேலை முக்கியம். கரோனா போன்ற தொற்று வரும்போது அவங்களோட வேலைகள் முக்கியம். அவங்களுக்கு குறைந்தபட்சம் சம்பளம் கூட கொடுக்க முடியல. இன்றைக்கி ஐயாயிரரூவா போட்டிருக்கிறீங்களே, ஆ அந்த தூய்மை பணியாளர் போராடுறாங்களா, அவங்களுக்கு பண்ண தெரியாதா? அப்போ மொத்தமாக வந்து வாக்குக்கு தானே அரசியல் நடத்துறீங்க. எவ்வளோ அவுட்டில் இருக்காரு பாருங்க அவர். காலையிலே இன்றைக்கி ஐயாயிரரூவா பணம் கிரெடிட் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு. காலையிலேருந்து அது ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஆனால் இவர் போய் பன்னெண்டே முக்காக்கு அந்த ஒரு மணி அந்த டைமில் பேசுகிறாரு. அது வரையிலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரில. அப்போ அரசியல் வந்து எப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமாக என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கணும்.
இல்லை, ஆனால் அவர் பேரில் அறிக்கை கொடுத்துருந்தாங்க.
அறிக்கை கொடுத்துருந்தார், ரைட்டு. அதை இப்போ இன்றைக்கி சேலத்தில் ஒரு ரெண்டு லைன் பேசியிருக்கலாமே. அவர் என்ன சொல்றாருன்னா, காசு கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, மூணாயிரம் கொடுப்பாங்க, ஐயாயிரம் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்கன்றாரு. அந்த இடத்துல அவர் விஜயகாந்தா மாறுறாரு. அது உங்கள் பணம் தான் உங்களுக்கு வரணும், அதை வாங்கிக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் என்னன்னா அவர் வந்து ஒரு சில ஊழலெல்லாம் இன்னும் கொஞ்சம் அம்பலப்படுத்தணும், ஆக்கப்பூர்வமான மக்கள் பிரச்சனை வந்து இன்னும் அந்த புத்தகம்லாம்
இல்லை, இப்போ திமு திமுக மேலே இருக்கிறது வந்து தீய சக்தி தூய சக்தி அப்படின்னா ஊழல் இல்லாதது தானே தூய சக்தியாக இருக்க முடியும். ஊழலுக்காக கொடுக்கக்கூடிய பணத்தை வாங்கிக்குங்க, ஆனால் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறது வந்து ஊழலை ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடாது அது.
இல்லை. அதுதான் ஐயா ஆதவர்ஜுனா முன்னாடியே தெளிவுபடுத்தியிருக்காரு. ஊழல் வந்து பண்ணலங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் ஒருத்தர் கஷ்டப்படுத்துகிற மாதிரி அவங்க சாவுற மாதிரி அளவுக்கு தான் பண்ணக்கூடாது, லைட்டாக பண்ணிக்கலாம்னு தானே சொல்லியிருக்காங்க. ஸோ ஊழல் கருப்பு பண்ணாலும் அவங்க பேசும்போது சொல்லுவாங்க அப்படி. மற்றபடி பிளாக்ல டிக்கெட் விற்கிறது, வரிக்கு கட்டாமல் போகிறது, லைட்டாக ஊழல் என்கரேஜ் பண்ணுறது, ஊழல்வாதிகள் யாருன்னா வந்து கட்சியில் வந்து சேர்த்துக்கிறது, இது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அவர் அதை பேசுகிறாரு. மற்றபடி உண்மையிலே அவர் ஊழலை நூறு சதவீதம் எதிர்க்கிற மாதிரி தோரணையோ துணியோ இருக்கிற மாதிரி தெரியல. மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து யாருன்னா சேர்ந்து சேர்த்துக்கிறாங்க, அவங்க அவங்க கூட சேர்ந்து பயணம் பண்ணுறாங்க. இப்போ அவர் வந்து ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்தா வாங்கிக்காங்கன்னு என்ன சொல்கிறார்? ஊழலை ஊக்குவிக்கிறது தானே. இப்போ நான் கூட தான் அதை சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் வந்து பத்திரிகையாளர், மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மக்கள் இஷ்டத்துக்குன்ற மாதிரி. பட் ஆனால் அவர் வந்துட்டு நான் நேர்மையாக கொடுப்பேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுறது வந்து இருக்குது. அவர் வந்துங்க ஒரு சில துறை எடுத்து இனிமேல் பேசணும், ஒரு சில விஷயங்கள் இன்னும் தீர்க்கமாக பேசணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ் ஆகிறார், ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வர்றார். இன்னும் இன்னும் நாட்கள் இருக்குது.
இப்போ அண்ணா தொடங்கிய கட்சி அண்ணாவை மறந்து விட்டார்கள், எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி எம்ஜிஆரை மறந்து விட்டார்கள்ன்றார். என்ன மறந்துட்டாங்க அந்த கட்சியில்? இப்போ அண்ணாவையும் எம்ஜிஆரையும் இவர் படம் போட்டிருக்கிறாரு. இப்போ என்ன அவங்க மறந்த விஷயத்தை நான் என்ன தொடரப்போகிறேன் இல்லை தொடரப்போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறார்.
அது அண்ணாவோட நினைவு நாள் அன்னைக்கு பூ கூட போய் போடணும், அந்த படத்தை வச்சு ஒரு மாலை போடணுன்ற அந்த பேசிக் ஆத்திச்சூடு கூட தெரியாதவர் தான் இவர். ஆனால் இவர் வந்து இன்றைக்கி அண்ணாவை பற்றி பேசுகிறாரு. அப்போது கட்சி தொடங்கின பொழுது வந்து அண்ணாவோட படம் வைக்கணும், அண்ணாவை பற்றி பேசணுன்ற அந்த ஒரு இது இல்லை. யாரோ ஒருத்தர் நாலு பேர் ஐடியா கொடுத்ததை வச்சு அவருக்கு பிடிச்ச தலைவரெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் உதைக்குதுன்னொன்னே அப்புறம் அண்ணாவை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அதுவும் பத்தலைன்னா அப்புறம் எம்ஜிஆர் அவர்களுக்கு போயிட்டார். எம்ஜிஆர் வந்து தொண்டர்களை போயிட்டு நடுராத்திரி பார்த்துருக்கிறாரு, கல்யாணத்துக்கு காலமாச்சு சேத்துலலாம் போய் பார்த்துருக்கிறாரு, எவ்வளோ பண்ணியிருக்கிறார் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும். நான் சொல்கிறது கட்சி தொடங்கி இல்லை, முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு. இன்றைக்கி வந்து வெறுமே வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் கூட இல்லை, ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. இவர் இவர் வெறும் நடிகர் தான். நடிகர் கட்சி தொடங்கியிருக்காரு. இப்படி இருக்கும்பொழுதே அவர் வந்து தான் வந்து ஒரு ஒரு கடவுள் மாதிரி, என்னை பார்க்கறது அரிது, நான் வெளியில் வர்றது அரிது, மீறி யாருன்னா கேட்டால் பஞ்சு டைலாக் பேசுவேன், கோவத்தை வெளிப்படுத்துவேன்ற மாதிரி தான் இருக்கிறார். அதனால் இவர் நாளைக்கு ஒரு வேளை எம்எல்ஏ ஆனார்னா அந்த தொகுதி மக்களோட நிலைமை உண்மையிலே பாவம். விஜய் சார்லாம் வந்துட்டு உங்களுக்கு தெரு பிரச்சனை, பத்து தெருக்கு டிரான்ஸ்ஃபார்மர் லைன் வரலனாலும் அவரெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு எந்த தொகுதி நிற்கிறாரோ பார்க்கறதுக்கு அது பிரம்மாண்டமாக இருக்கும்.
இல்லை இல்லை
விஜய் வந்து எங்கள் தொகுதியில் நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை அவர் தமிழ்நாடே தன்னுடைய வீடு அப்படின்னும் போது, ரெண்டாவது மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் வந்து நிற்பேன்னு சொல்லும்போது மக்களுக்கு ஒரு பெரிய, இது வரைக்கும் எல்லா மக்களுமே தன்னுடைய குடும்பம்னு சொல்கிறது
எழுதி வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை படித்தார் சார். அதாவது ஆசிரியர் பெருமக்களுக்கு பிரச்சனை, அதுக்கப்புறமா சத்துணவு ஊழியர்களுக்கு பிரச்சனை, செவிலியர்களுக்கு பிரச்சனை, மருத்துவர்களுக்கு பிரச்சனை, டிரான்ஸ்போர்ட் தொழிலாளிக்கு பிரச்சனை, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டே படித்தார். இவர் எத்தனை டிபார்ட்மெண்ட்டு அதிகாரிங்களையோ இல்லை அந்த போராட்டம் பண்ணுறவங்களை கூப்பிட்டு போய் பார்க்கணும். பட் அட்லீஸ்ட் இவர் கூப்பிட்டு எதனா பேசி அதை எதனா தெரிஞ்சு வச்சுருந்துருப்பாரா சப்ஜெக்ட்டு? இப்போ இவரு சப்ஜெக்ட் தெரியாது, அது யாருன்னா கேட்டுற போகிறாங்கன்ற காரணத்தில் என்ன பண்ணுறாரு, அறிக்கை வரும், விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைடர் வைக்கிறார். இது நடந்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா edappadi பழனிசாமி பத்திரிகையாளர் சந்தித்து திமுக வந்து காலையில் இன்றைக்கி ஐயாயிரம் தோல்வி பயத்தில்.
இல்லை, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்ன்றதுனால தான் விஜய் அதில் பேசும்போதும் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. அதாவது நல்லதை செய்யணும்னு நினைச்சாக்க அதுக்கு வந்து மெத்த படிச்சிருக்கணும்லாம் அவசியம் இல்லை, அந்த மனசு இருந்தால் போதும், நல்லதை செய்யக்கூடிய அதிகாரிகளை வச்சுட்டு திட்டங்களை நாங்கள் கொடுப்போம் அப்படின்றாரு.
கரெக்டு சார், இவர் நிறைய படிச்சுன்னு தான் சொல்லலாம். இவர் என்ன படித்தார்? இவர் என்ன பிடிஆர் பழனிவேல் தியாகராஜ் மாதிரி நிறைய பயங்கரமாக படிச்சிருக்கிறாரா? இல்லை இவர் எதனா படிச்சுட்டு ஒரு விஷயத்தை இருந்து அந்த வேலையிலேருந்து விட்டுட்டு வந்தாரா? இல்லை இவர் டாக்டரா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயபாஸ்கர் எம்பிபிஎஸ் டாக்டரு, ஆனால் அவர் டாக்டருன்றதை விட அரசியல்வாதியாக தான் கண்டறியப்படுகிறார். இப்போ அவர் வந்து நான் டாக்டர் தொழில் விட்டு வந்தேன், இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் டாக்டர், நான் டாக்டர் தொழில் விட்டு வந்தேன், நான் நிறைய படித்தேன் அப்படின்னா. படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, நான் படிக்காதவன், படிக்காத எடுத்துக்காட்டாக தேடுறது, ஐயா காமராஜர் படிக்கல, எம்ஜிஆர் படிக்கல, அவங்க பெருமெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பதில் வராது. ஒரு வார்த்தை வரியை பற்றி எதனா பேசினாரா? ஊருக்கு உபதேசம் பண்ணுறீங்க, ஸ்டாலின் அவர்களை அவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, ரைட்டு. அவர் உண்மையிலே இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரிக்கிறதுனா உண்மைதான். இன்றைக்கி காவல்துறையால் அரசுக்கு கெட்ட பேர் வருது அப்படின்னா அது உண்மைதான்,
ஸ்டாலினை எதிர்த்து இத்தனை கேள்வி கேட்கக்கூடிய விஜய், அவர் மேலே வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள், இந்த வரி பாக்கி, இதுக்கெல்லாம் பனையூர் மக்கள் போராட்டம், இதுக்கெல்லாம் வந்து அவர் பதில் சொல்லியிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். இப்போ நீங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே இவ்வளோ அலுப்புற. ஒரு மாவட்ட செயலர் மூணு கிலோமீட்டர் டிராஃபிக் ஜாம் பண்ணுறாங்க, இது யார் பண்ணுறது? சரி, அது கூட வேணாம். வட சென்னையில் தவெக தொண்டர்கள் அடித்து தாக்கப்பட்டாங்க. ஒரு அமைச்சர் சேகர் பாபு தான் இதுக்கு பின்னாடியிலேருந்து காரணம் அப்படின்னு சொல்லி பேசுபொருளாவது ஆதவர்ஜுனாலாம் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு. ஒரு கட்சி தலைவர் தொண்டர்கள் அடி வாங்கும்போது திருப்பி பேசணும்னு தோணாது. நீங்களே ஆடிக்கு ஒரு வாட்டி
இந்த இந்த நிகழ்ச்சியில் பேசவே இல்லையன்றது தான்.
அந்த விஷயம் நான் பார்த்தேன், அது பேசின மாதிரி தெரியல. ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் வரீங்க. ஒன்று பௌர்ணமி பார்த்து வரீங்க, இல்லைன்னா அவங்க பர்மிஷன் கொடுக்குற மாதிரி தான் வரீங்க. இதுக்கு இவ்வளோ நொட்டம் பண்ணுறீங்களே, காவல்துறை பர்மிஷன் வாங்க அதை வாங்கினேன், என் தொண்டர்களை அடி வாங்கினாங்க, அப்போ என்ன பண்ணியிருந்தீங்க நீங்கள்? அவங்க வந்து பிரச்சாரம் பண்ண போயிருக்கிறாங்க, தவெக துறைமுகம் தொகுதியில் போய் ஏதோ ஓட்டு கேட்டாங்களோ இல்லை கணக்கெடுக்கவோ ஏதோ போயிருக்கிறாங்க. அது ஜனநாயக நாட்டில் முறை தான். அந்த இடத்துல அடிதடி ஆயிருக்கு, சண்டை ஆயிருது. இந்த காவல்துறையும் அங்கே வேலை செய்யலைன்னு கேட்கணும்ல. அப்போ சொந்த தொண்டர்களோட பிரச்சனை தெரியல. இன்னைக்கு காலையில் ஐயாயிரம் ரூபா பணம் போட்டுக்கிறாங்க ஆளுகின்ற கட்சி, அது ஒரு பேசு பொருளாக இருக்குது, அது தெரியல. Edappadi பழனிசாமி திருப்பூரில் பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, அவர் ஒரு சில விளக்கம் சொல்கிறாரு, அதை அப்டேட் பண்ணலை. இப்போ என்ன தான் பண்ணுறீங்க? அப்போது என்னன்னா யாரோ எழுதி கொடுக்குறத ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி பஞ்சு டைலாக்லாம் ஞாபகம் வச்சுக்கின்னு நல்லா அப்படியே அழகாக செட்டிங்காக வந்துட்டு அந்த வண்டி பஸ்ஸுக்கு முன்னாடி நின்று பேசிட்டு போயிடணும். அதெல்லாம் அரசியல். இது வந்து ஸ்கிரிப்ட் நீங்கள் பண்ணுறது. அரசியல்ன்றது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மாறும். சரி, இப்போ பேட்டியே காலையில் ஒரு தலைப்பு வைப்போம், மதியம் மாறும், முன்னாள் நைட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், சாயந்தரமாக வேறு ஒரு தலைப்பு வேறு ஒரு நிகழ்வு நடக்கும், மொத்தமாக மாறும். அப்போ அரசியல்ன்றது நம்ம நினச்சிட்டு பண்ணுறது கிடையாது. ஆமாம், திமுக மீது எதிர்ப்பு இருக்குது, திமுக மீது இது இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு இன்னைக்கு நடக்குது, நீங்கள் இன்றைக்கி சேலம் போகிறீங்க, சேலத்தோட பிரச்சனை என்ன பேசுனீங்க? நீங்கள் பேசுனது பொது கேட்டால் தமிழ்நாடு பூரா சேலத்தோட பிரச்சனை நீங்கள் என்ன பேசுனீங்க? சேலத்தில் பிரச்சனையே இல்லையா மக்களுக்கு? சேலத்தில் என்ன பிரச்சனை தெரியுமா தெரியாதா? தெரியலன்னா தெரிஞ்சவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து அதிமுக சீன்லேயே இல்லை, இருட்டில் போய் கல்லெறியக்கூடாது. அப்போது ஒரு இடம் போகிறான்னா அந்த இடத்துல என்ன பிரச்சனைன்றது புரியணும். நம்ம எதுக்கு அவர் வெளியில் வரோம்னா அவர் கோச்சிக்கிறார். நம்ம எதுக்கு அவர் வெளில வரணும்னு சொன்னால் அவர் அரசியல் தெரிஞ்சுக்கணும், மக்கள் பிரச்சனை புரிஞ்சுக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம். அவர் என்ன நினைக்கிறாரு, இவங்க வந்து நம்ம அப்படியே பேசிக்கினே சாங் போட்டுக்கினே உங்கள் விஜய் டிஜே போட்டுக்கினே அப்படியே ஆயிடலான்னு நினைக்கிறாரு. அதை இவங்களாம் கெத்து விட்றாங்க. அதனால தான் அந்த கோவத்தில் என்ன சொல்கிறாரு, நான் வந்துட்டேன் வெளியில்.
இல்லை, அது சொல்கிறது உண்மை தானே சார். இப்போ ஒரு தன்னுடைய குட்டி நண்பா நண்பீஸ், நான் நிறைய உங்களுடைய வீடியோஸ்லாம் பார்க்குறேன், மைக்கு நீட்டி யாருக்கு ஓட்டு போகணும்னு சொல்லணும்னா அம்மா விஜய்க்கு ஓட்டு, அம்மா விஜய்ன்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள்லாம் சொல்லி உங்கள் வீட்டில் எனக்கு ஓட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க தன்னுடைய அப்பா அம்மாவை தன்னுடைய சகோதர சகோதரிகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட்டு வாங்கி கொடுத்துருவாருங்க அப்படின்றத அவர் நம்புறாரு. அப்போ அதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு தேவையில்லை சின்ன பசங்க.
இல்லை, இப்போ அவருக்கு கரெக்டு கரெக்டு இப்போ அவருக்கு புரிஞ்ச மாதிரியே பதில் சொல்லணும். நாட்டில் என்ன நடக்குதுன்னு இன்னொரு விஷயம் அவருக்கு தெரியாதுன்றதை இப்போ நான் எடுத்துக்காட்டோட சொல்கிறேன். செல்ஃபோனு கரோனா காலத்தில் வந்ததுக்கு பிறகு குழந்தைங்க கிட்ட செல்ஃபோன் அதிகமாக கொடுத்ததுனால பாலியல் பிரச்சனை ஜாஸ்தியாயிருக்கு. அது பருவத்தை தாண்டுற வயசுங்க தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா இந்த செல்ஃபோனில் எல்லா வெங்காயமும் இருக்குது. நல்லது கெட்டதை தாண்டி ஒரு குழந்தை நாசமாகறதுக்கு எல்லாம் இருக்குது அந்த செல்ஃபோனில். என்னன்னே தெரியாமல் அதை வச்சுக்கிட்டு ஒரு மோகம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. இது ஒரு காரணம். ஏன்னா யார் எங்கே இருக்கிறா, என்ன ஏது, இன்ஸ்டான்றான், அதுன்றான், உன் ஃபோட்டோ கிடைக்குமான்றான், உன் அட்ரஸ் சொல்லுன்றான், இதெல்லாம் நடக்கிறது தானே, நாட்டில் இருக்கிற பிரச்சனை தானே. அப்படி இருக்கும்போது குழந்தைங்களை போய் செல்ஃபோன் எடு, வீடியோ எடு. அதாவது படிக்கிற பசங்களாம் படிங்க, மார்க் எடுங்க, அப்பா அம்மா பேச்சு கேளுங்க அப்படின்னு இல்லை. குழந்தைங்க என்ன பண்ணணும்? ஒன்று பேட்டு கேட்கணும், பால் கேட்கணும் விளையாடுறதுக்கு. இல்லைனா வந்து எனக்கு வந்து கிண்டர் ஜாய் வாங்கி கொடுங்க, நான் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்தால் எனக்கு வந்து வீடியோ கேம் வாங்கி கொடுங்க. இப்படி தான் குழந்தைங்கள சமகாலமாக பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இவர் என்னன்றாருன்னா, vijay அண்ணாக்கு வேண்டி போய் குட்டீஸ்லாம் வந்து வீடியோ எடுத்து vijay அண்ணாக்கு ஃபோட்டோ போடுங்கன்றாரு. வெக்கமா இல்லை இப்படி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு? குழந்தைங்க போய் வீட்டில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்க. நீங்கள் தெரு தெருவா வீடு வீடாக போய் நீங்கள் ஓட்டு கேட்கலாம்ல. இல்லை இளைஞர்கள் பட்டாளம் தான் வச்சுக்கிறீங்களா, பைக்கில் வந்து கற்கா முற்கான்னு ஓட்டுறாங்களே, அந்த மாதிரி ஒரு ஐநூறு பேர் அனுப்பிச்சு விடுங்க. என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் இன்னைக்கு தான் பேசுகிறாரு. எது திருத்தணி திருவள்ளூர் பிரச்சனையை போதையை போட்டு வெட்டினாங்களே, அந்த பசங்க பேர் தெரியுமா சார்? அவர் வந்து இதுவே வந்து பத்திரிகையாளர்களோட அழுத்தம் இருக்கிற காரணத்தினால்தான் இவர் வெளியில் வந்து எதுவும் பேசுகிறாரு. இது vijay வீட்டிலேருந்து வரல, vijay வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அரசியல் பண்ணுறாரு, இந்த விமர்சனம் கூட இல்லாமல் இல்லை என் போன்றவர்கள் எதுவும் பேசலைன்னா அவரு மாசத்துக்கு ஒரு ஒரு மாநாடு, அஞ்சு மாநாடு அஞ்சு மாசம், ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே நெருக்கத்தில் போட்டுட்டு, இல்லை டிசம்பர்ல ஆரம்பிச்சு அஞ்சு மாநாடு போட்டுட்டு நான் பிரச்சாரம் பண்ணிட்டோம் கத்தம் கத்தம் ஓகையான்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பார். அவருக்கு இப்போ என்னன்னா, என்னடா உழைக்க சொல்றானுங்க, தெரு தெருவா போக சொல்றாங்க, இரநூத்தி பத்து நாலு தொகுதி போகணும்னு முடியல. ஸ்டாலின் எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புன்றது இந்த மண்ணில் புதுசாலாம் இல்லை. மக்களுக்கெல்லாம் தெரியாதா திமுக எது அண்ணா திமுக எதுன்னு? இவருக்கு இதெல்லாம் புதுசு.
முதல் மாநாட்டில் சொன்ன ஒரு பொலிட்டிக்கல் பாம் இருக்குது அப்படின்னு சொல்லி, இந்த கூட்டணியில் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு நான் சொன்னது இன்னைக்கு எல்லா கூட்டணியிலும் வெடிக்குது அப்படின்றார். விஜய்னு ஒருத்தர் பேசுனால்தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு congress ஓயாமல் சொல்லிட்டு இருக்கா, அதிமுக கூட்டணியில் பாஜக அப்படி சொல்லிட்டு இருக்கா.
ஐயா திருச்சி வேலுசாமிலாம் எனக்கு தெரிஞ்சு நான் பத்திரிகை துறை வந்ததுலேருந்தே இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் ஆகுதுங்க. அதாவது துறைக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் பார்க்குறோம், கல்லூரி படிக்கிற காலத்துலேருந்து. இது என்ன பிரச்சனைனா, ஆட்சியில் அதிகாரம் பங்குன்றது நிறைய வாட்டி கேட்டு இருக்காங்க, இவருக்கு தெரியாது. இவர் இப்போ தான் தெரிஞ்சிருக்கிறாரு. அதான் இவர் விக்கிரவாணியில் குண்டு தூக்கி போட்டாரா, அது குண்டு வெடிக்குதான். நான் பார்க்க தானே போகிறேன், எங்கே ஒத்துக்க சொல்லுங்க பார்க்கலாம். திமுகவை காங்கிரஸோட கூட்டணி ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு சரி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போடுறாங்க திமுகவும் காங்கிரஸும். இப்போ இவர் சொன்ன இந்த வார்த்தை இவர் எங்கே தூக்கி வச்சுக்குவார்?
உண்மையிலேயே குண்டு இவர் தூக்கி போட்டிருந்தாருன்னா இப்போ congress திமுகவில் இல்லாமல் தவெக பக்கம் வரணும்.
குண்டுன்னா என்னென்னு தெரியாமல் அவர் பேசிகிட்டு இருக்காரு. congress கூட்டணி இந்த பக்கம் வந்துட்டு இருந்ததுன்னா இவர் இந்த மாதிரி பஞ்சு டயலாக் விட்டா அது சரியா உண்மையிலே குண்டு போட்டார் அப்படின்ற மாதிரி. இது இந்த பசங்கெல்லாம் சின்ன ரோல் டப்பாஸை வச்சு தீபாவளியை புட்டு புட்டு புட்டுன்னு சுட்டு விளையாடுவாங்க தான், அதுதான் இவர் போடுற குண்டு. இவர் பண்ண வேலை காங்கிரஸ்க்கு பேயடி காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், தேர்தல் ரீதியாக பேயடி காத்துட்டு இருக்குது. அண்ணாறிவாலயத்தில் வச்சு செஞ்சு விட்டு தான் அனுப்புவாங்க. அண்ணாறிவாலயத்தில் வந்து முதல்வர் வந்து இப்போ இப்போ ஐயாயிரம் ரூபா போடுறாரு. அதாவது இந்த இந்த கூட்டணி இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் கவர்மெண்ட்டு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் தள்ளிடணும். ஏன்னா ஒரு சைடு தோல்வி பயம் என்பது எல்லாருக்கும் இருக்கும் தான், யாருக்கும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. திமுக திருப்பி திருப்பி ஜெயிச்சது கிடையாது தான், அதுதான் அந்த கட்சியோட வரலாறு. அப்படி இருக்கும்போது அவங்க திட்டங்கள் அறிவிக்கிறது, அதில் அவங்க ஃபோக்கஸ் போயிட்டு இருக்குது. போடாத கொஞ்சம் லைட்டாக இருந்த மாதிரி ரோடு போட்ட ரோடு போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் கூட வரும்போது லேட் ஆனது காரணம் அங்கங்கே ரோடு போடுறாங்க, என்னன்னே தெரிலன்னு நீங்கள். அப்போ நான் கூட நினச்சேன் நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வேர்ல்டு கப் மாதிரி தேர்தல் வந்தால் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி. இந்த பயத்தின் உச்சத்தில் அவங்க ஒரு சிலது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதிமுகவுக்கும் பயம் இருக்கும். ஏன்னா ஆட்சி வந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, இந்த வாட்டி திருப்பி ஆட்சிக்கு வரணுன்ட்டு இவருக்கும் பயம் இருக்குது. ஆனால் இவர் பயப்படாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த நண்பா நண்பி தோழா தோழி குட்டி பசங்க ஸ்கூல் போகிறவங்க பால்வாடியில் இருக்கிறவங்களெல்லாம் உசுப்பேத்தி விட்டுன்னு இருக்கிறார். ஆல்ரெடி பதினஞ்சுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு பசங்களை வந்து ஒரு அளவுக்கு கிட்டத்தட்ட மூளை செலவை செஞ்சாச்சு. அந்த ரசிகர்ன்ற அந்த மனப்பான்மையில் வந்தாச்சு. ஒரு பஸ்ஸு போகுது, பஸ்ஸுக்கு முன்னாடி கட்டச்சுன்னு போகிறோமே, மிஸ் ஆகிட்டா செத்து போயிடுவோமே அப்படின்ற அந்த சின்ன அறிவு கூட இல்லாத அளவுக்கு இவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சுக்கிறாங்கன்னா அப்போ இது என்ன? இப்போ அதே வயசில் ஒரு குழந்தை எழுந்து, ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் எழுந்து காலையில் பேப்பர் போடுறான், காலையில் போயிட்டு பால் பாக்கெட்டு போடுறான், கல்லூரிக்கு போய் படிக்கிறான், படிச்சுட்டு மார்க் எடுத்து வேலைக்கு போகிறான். நான் அந்த எடுத்துக்காட்டை பார்ப்பேனா, இல்லை அப்பா அம்மா கிட்ட போய் ரீல்ஸ் போடு, டிக்டாக் போடு இப்படின்னு இவர் சொல்லி வளர்த்துன்னு போகிற இந்த எடுத்துக்காட்டு நான் பார்க்கணுமா? இவர் இவருக்கு உண்டான அரசியலை கட்டமைக்காமல் தன்னோட ரசிகர்களை கவனத்தை திருப்பி அவர்களை வந்து தேர்தல் வேலை செய்யறதுக்கு உண்டான வேலையில் ஈடுபடுறார். ரசிகர்கள் போனால் போச்சுன்னு போது இப்ப குழந்தைங்களுக்கு போயிட்டார். அதனால சொல்கிறார், குழந்தைகள் அணி போட்டப்பவே அதை சந்தேகமாக பார்த்துருக்கணும். நான் சரி ஏதோ விஜய்க்கு குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறாங்களே அதனால் போடுறாருன்னு நினச்சேன். இவர் இப்படி ஒன்று பண்ணுவார்னு எனக்கு தெரியல. இவர் என்ன விதமான பிரச்சாரத்தை முன்வைக்கிறாருன்னு தெரியல.
ஒரு அரசியல் கட்சி ஒரு தலைவராக ஒரு உத்வேகமாக இல்லை ஒரு நகைச்சுவைக்காக சொல்லலாம். ஏன்னா இந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா பணம்லாம் கொண்டாந்து கொடுப்பாங்க, ஐயாயிரம் கொடுப்பாங்க, நாலாயிரம் கொடுப்பாங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு அவங்க காதிலே விசில் அடிச்சு கொடுங்க அப்படின்றார்.
அது கரெக்டு. அதாவது பணத்தை வாங்கிக்கோங்க, காதுலேயே விசில் அடிங்க, செவிலே விசில் அடிச்சு விடுங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது. உங்களோட இயலாமைக்கும் நீங்கள் வந்து போய் போய் பிரச்சாரம் பண்ணாத தன்மைக்கு குழந்தைகளை ஈடுபடுறது எப்படி? குழந்தை தொழிலாளியே இருக்கக்கூடாதுன்றாங்க. மாணவர் பிரச்சாரம் பண்ணுறீங்க, மாணவரை ஈர்க்கிறீங்கன்னா அது வேற. அட்லீஸ்ட் ஒரு ஒரு பருவம் தாண்ட வேணாவா? இப்போது இந்த விஜயோட ஃபேன்ஸோட எண்ணோட்டம் உங்களுக்கு தெரியும். என்ன பண்ணுவாங்க அவங்க? நான் என்ன சொல்கிறேன், அங்கே வந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு, அப்பா நேற்று CVSHANMUGAM விழுப்புரத்தில் ஒரு இது பண்ணார். என்ன சொல்கிறாரு? பிட் நோட்டீஸ் போடுங்க, ஒரு பூத்துக்கு எட்நூறு தொள்ளாயிரம் பேர், இரநூறு இரநூத்தம்பது வீடு வரும், கணக்கு வச்சுக்கோ, டைம் இருக்குது, டெய்லி ஒரு நாளைக்கு அஞ்சு வீட்லேருந்து பத்து வீடு போ, பிரிண்ட்டை போட்டுக்கோ. இந்த கவர்மெண்ட்டில் என்னெல்லாம் சொன்னால் என்னெல்லாம் செய்யலை, என்னெல்லாம் நம்மளை ஏமாற்றினா, சட்டம் ஒழுங்கு என்ன பிரச்சனை, வீடு வீடாக போய் பேசு, வாக்காளரை பிரி, நமக்கு வர ஓட்டு எது, நமக்கு வராத ஓட்டு எது, அதை ஃபஸ்ட்டு உறுதி பண்ணிக்கோ, வராத ஓட்டுக்கிட்ட போய் பேசு, புரிய வை, நம்ம வந்து ஏமாத்துறதுக்கு வரல. அதே மாதிரி நீங்கள் உழைச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். இது யார் வீட்டு அப்பா சொத்து கிடையாது அதிமுக, இது வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கீழே இருக்கிறவன் எவன் வேணால் வரலாம். இப்படி ஒரு கட்சி இருக்குது, இதுதான் நம்ம கட்சி. நம்ம கட்சிக்கு தலைவருங்க மாறிக்கினே இருப்பாங்க. Edappadi யார் வாழ்க, eps வாழ்கன்னு சொல்கிறாரு. Edappadi வீட்டிலேருந்து யாரும் வருவாங்கன்னுலாம் சொல்லலை. இதெல்லாம் போய் சொல்லுங்க, எனக்கு வயசாகுது, நான் என்ன இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நான் வந்து ஆக்டிவாக இருப்பேன், அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைக்கு வழி விட்டு போனோம். இப்போது CVSHANMUGAM பேசினது நிறைய போகலை, நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, நிறைய பேர் பேச மாட்டாங்க. பட் அதுதானே அரசியல் படுத்துறது அடுத்த தலைமுறையை. அப்புறமா வந்து பெண்களுக்கு வந்து சீட்டு கொடு கேட்டுன்னு பெண்களுக்கு வந்து குத்துச்சுன்னா எங்கள் ஊட்டம்மாவுக்கு கொடு, என் அக்கா கொடு, என் தங்கச்சி கொடுன்னா வராத, கட்சி வேலை செய், அப்போ நீ சீட்டு கேட்டு பெற்றுக்கோ. இதுதான். இன்னொன்று, நீங்கள் உழைச்சிங்கன்னா தான் நாங்கள்லாம் வந்து மாவட்டம், ஒன்றியம், பகுதி எல்லாம், இல்லைன்னா எல்லாம் எக்ஸு, நானும் எக்ஸு, நீயும் எக்ஸு, மொத்தமாக எக்ஸு. இது யதார்த்தமான பேச்சா இல்லையா? ஆனால் இங்கே சிஎம் அங்கிள் அவர் போய் தூங்குறவர் போய் ஏற்படும், ஏபி what uncle அப்படின்னு கேட்டோம்னா அவரு ஐயோ விசில் சின்னத்துக்கு நான் போட்டுறேன் ஓட்டு பயந்து போய் சொல்லிடுவார். அப்புறம் குட்டி பசங்களெல்லாம் கூப்பிட்டு, குட்டீஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு வீட்டில் போயிட்டு வீடியோ எடுத்து போடுங்க. அது என்னென்னா அந்த வீடியோவை பார்த்து வீடியோஸ் ஒரு சில குழந்தைங்க க்யூட்டாக பண்ணும். எங்கேருந்து வருது இந்த ஐடியான்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். நாய்க்குட்டி இருக்கும், அப்புறம் ஒரு குழந்தை இருக்கும். இந்த நாய்க்குட்டி குழந்தைய நல்லா தடவும், அந்த குழந்தை அந்த நாய்க்குட்டி கூட விளையாடும். அதுக்கு ஒரு பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா கோடி கணக்கில் போகும். அது ஜப்பான் குழந்தையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு புசு புசுன்னு ஒரு நாய் ஒரு குழந்தை க்யூட்டாக இருந்தால் போதும், அந்த வீடியோ பயங்கரமாக போகும். இல்லை குழந்தை வந்து க்யூட்டாக ஒன்று பண்ணுது பாருங்கள், இது வீடியோஸ் போகும். அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ இதோட விசில ஒரு பேக்ரவுண்டில் வச்சுட்டு vijay ரசிகர்களை வச்சு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே vijay ரசிகராக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய வச்சு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, செல்லக்குட்டி யாருக்கு ஓட்டு போடுவேன், விசில் வச்சு காட்டு அப்படின்னா குழந்தை விசில் அடிக்கும். உடனே போட்டோம்னா பத்து லட்சம் வியூஸ். பார்த்தீங்களா எப்படி போய்க்கிறாரு பாருங்க, வீடா நெட்டு பூரா தெரி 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 பிளாஸ்ட் பிளாஸ்ட் பிளாஸ்ட். இதை தான் அவர் பிளான் பண்ணுறாரு. அங்கே CVSHANMUGAM என்னன்னா, எப்பாடு ஒழுங்கா தெத்துருவா போங்க, வீட்டுக்கு போங்க, மனசுலலாம் கோவம் வச்சுக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றா பழகணும், அப்படி பூத்து வேலை எடுத்துன்னு போகிறாங்க. திமுக தலைவர் என்ன பண்ணுறாரு, இது என்ன இது சரியாக வராது பொழுது, சரி ஐயாயிரரூவா போடு, ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு மூணாயிரம் போடு, இன்னும் பிரச்சனை சரியாகலை, ரிப்போர்ட்டு பாரு வரல, சரி அத்தை ஐயாயிரம் போடு, இப்போ பாரு, இன்னும் ஒரு மாதம் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஐயாயிரரூபா போடுவாங்க. அதாவது ஒப்பந்த தொழிலாளியே நிரந்தரமாக ஆக்க மாட்டோம், ஏன்னா காசு கிடையாது. அம்மா உணவகம் தொடர்ந்து நடத்தணும்னா காசு கிடையாது. மற்ற விஷயங்கள் பண்ணணும், கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும்னா பணம் இருக்காது. மாணவர்களோட கடன் ரத்து, அதுக்கு பணம் கிடையாது. சொன்னது செய்யலை, அதெல்லாம் இல்லை. டைரெக்டாக ஸ்கீமு போட்டு ஜியோ போட்டு வரதுக்கெல்லாம் லேட் ஆகும். இருக்குது கையில் data base, bank account number அட்டி பணத்தை. என்ன கேட்டால் நான் அதை விமர்சனம் பண்ணுவேன், மக்கள்கிட்ட அது வரவேற்பு பெறும். மக்களுக்கு காசு வருது இல்லையா, அவங்க ஏதோ வரியை கட்டினாங்க, ஏதோ பணத்தை கட்டுறாங்க, அது திருப்பி வருது. நான் பத்திரிகையாளராக விமர்சனம் பண்ணுவேன், ஆனால் மக்கள் அதை விமர்சனமாக பார்க்க மாட்டாங்க. சரி ஏதோ செய்கிறாரு, வருது இல்லை காசு அப்படின்னு நினைப்பாங்க. eps சொல்கிறத நினைப்பாங்க. இப்போ நீங்களும் அது மாதிரி எதனா சொல்லுங்கள், அறிவிப்பு எதனா விடுங்க, இல்லை அதுக்கேற்ற அரசியல் பண்ணுங்கள். அவர் வந்து இன்னொன்று, vijay சாருக்கு வந்து அவரோட வீக்னஸ்ஸு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓப்பனிங்கே பாருங்கள், நம்மளை எது வீக்காக இருக்கிறோன்னு சொல்கிறாங்களோ, நமக்கு எது வராதுன்னு சொல்கிறாங்களோ அதுலேருந்து அப்படியே பாசிட்டிவாக திருப்புறாராம். அதுலேருந்து பாசிட்டிவாக திருப்புனா இன்றைக்கி நீங்கள் சேலத்தில் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்காக பத்திரிகையாளர் சந்திப்புலேருந்து ஆரம்பிச்சிருக்கணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் இங்கிலீஷ் தெரியாது, இங்கே ஒரு ஒரு பெண்ணு நல்லா குறு குறு குருன்னு கேள்வி கேட்குறாப்புல. இங்கே ஒரு ஆணு துல்லியமாக கேரளாவில் எப்படி கேள்வி கேட்பாங்களோ பத்திரிக்கையாரங்க அந்த மாதிரி கேட்குறாப்புல. நோட்ஸ் வேணுமான்னு கேட்குறாப்புல. Edappadi பழனிசாமி நோட்ஸ்லாம் வேணாம், நீங்கள் கேளுங்க, தமிழ்நாடு பிரச்சனை ஏதாவது கேளுங்க, நான் பேசுகிறேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்றாங்க. திருப்பியும் கேட்குறாங்க, நோட்ஸ் வேணாமா, இல்லை எதுவும் ரெஃபரன்ஸ்? இல்லை இல்லை நான் பதில் சொல்ல முடியும். கேட்ட கேள்வி எதுக்குமே எல்லாத்துக்கும் பதில் சொல்லிவிட்டு கோவப்படுத்துகிற மாதிரி கேட்குறாங்க, வெறுப்பேற்றுறாங்க. அதாவது எதிரில் உட்காந்து இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர்லாம் கிடையாது, பத்திரிகையாளர் சந்திப்புனா தான் கால் மேலே கால் போட்டுன்னு நீங்கள் தோற்று போடுவோன்றீங்களாங்களே, நீங்கள் ஆளே இல்லைன்றாரு, நீங்கள் வந்து ஒரு கட்சியே இல்லைன்றாங்களே, அப்புறம் திடீர்னு எதுக்கு ttv கேட்ட கேள்வி எல்லாமே வந்து கஷ்டமான கேள்வி. சிரிச்சுக்கிட்டு அமைதியாக பொறுமையாக சூப்பராக ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு கௌரவமாக ஏஞ்சி போயிட்டார். இப்போ வீக்னஸ்ஸு உங்களுக்கு பத்திரிகையாளர் சந்திக்கிறது, நீங்கள் இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திக்க போக வேண்டியதானே, ஏன் குட்டீஸை வச்சு வீடியோஸ் போட சொல்கிறீங்க? அப்போ அவருக்கு தெரியும். இன்னொன்று, ஐயாயிரம் பேர் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை.
இல்லை, இது இதற்கெல்லாம் சொல்லிட்டார்ல, யாரோ தொடங்கிய கட்சி, அதை நீங்கள் உட்காந்துட்ருக்கீங்க. நான் எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி, ஐம்பது வருஷம் கட்சின்னு சொல்கிறீங்க, எவ்வளோ ஓட்டு பர்சன்ட் சொல்கிறீங்க. நான் சுயமாக நானே ஆரம்பித்த கட்சி, இதில் ஒரு பர்சன்ட் வந்ததுனாலே பெரிய விஷயம். நீங்கள் அப்படி ஆரம்பித்து ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டை வாங்கி காட்டிடுங்க பார்ப்போம், சவால் விடுறேன்றார்ல.
இப்போது அவருக்கு அரசியல் தெரியல, அரசியல் புரியலன்றதை நான் நூறு பர்சன்ட் சொல்லுவேன். நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman என்ன யாரோட வீட்டிலேருந்து வந்தார்? அவங்க அப்பா முதலமைச்சரா, இல்லை அவங்க சித்தப்பா பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாலும் உள்ள ops ஒரு தூரத்து சொந்தமா, இல்லை edappadi பழனிசாமி அவங்க சித்தப்பான்னு தான் சொல்லுவாங்க, அவங்க ஜாலியாக சில்லத்து கிண்டலுக்கு, இல்லை அவங்க சொந்தக்காரங்களா, இல்லை யா இவர் யா seeman எங்கேருந்து வந்தார்? seeman கட்சியை பார்த்தா நாம் தமிழர் கட்சியை பார்த்தா கட்சியாக தெரியலையா? எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, எட்டு புள்ளி ரெண்டு. நீங்கள் சொன்னீங்கல்ல தனியாக களங்காண்றது, அதே தான் தனியாக களங்காணிருக்கிறாங்க. அவங்க யாரும் வந்து குழந்தைங்களை வச்சு வீடியோ போடுங்க, கிச்சலுக்கா பண்ணுங்க, டிக்டாக் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஃபயர் விடுங்கலாம் சொல்லி ஸ்பீக்கர் போட்டு வைப்ஸ் பண்ணுங்க. seeman போகும்போது என்னைக்குன்னா பைக் எத்தனை போய் குறுக்கா மறுக்கா ஓட்டின்னு போகிறாங்களா? நேற்று கூட வேல்முருகன் அவர் வச்சுக்கிற வாழ்வுரிமை கட்சி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பூரா விளம்பரத்துக்கும் பூரா விஜயோட வளர்ச்சி காரணமே திமுக தான் குற்றச்சாட்டு வைக்கிறார். அவங்களுக்கு வந்து இவர் சொல்கிறாரு போலீஸ் பாதுகாப்பு எங்களுக்கு போதிய அளவுக்கு போடலைன்னு. அவர் சொல்கிறாரு இப்போ எங்களுதுலாம் உசுறு இல்லையா, நானும் தான் ஒரு எம்எல்ஏ இவ்வளோ நாளாக இருக்கிறேன், நானும் தான் வண்டியில் போகிறேன், எனக்குலாம் ஒன்றுமே கிடையாது, நான் செத்துக்கித்து போனால் எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, எனக்கு தான் நிறைய அச்சுறுத்தல் இருக்குது. நீங்கள் ஃப்ராங்காக பார்த்தீங்கன்னா சுங்கவரிச்சாலை எங்கெல்லாம் போடுறாங்களோ அங்கெல்லாம் போய் வேல்முருகனோட ஆதரவாளர்களும் அவர் தலைமையிலையும் நிறைய இடத்துல சுங்கவரிச்சாலையை அடிச்சு உடச்சி இருக்கிறாங்க. என்ன என் ஊரில் நீ யார் வந்து சுங்கவரி போட்டு வாங்குறதுக்கு, உனக்கும் எனக்கும் என்ன? வண்டிக்கு டயர் ஓடுது, ஜிஎஸ்டி கட்டுறேன், பெட்ரோல் போடுறேன், வரி கட்டுறேன், அதுக்கப்புறம் வண்டி வாங்கினப்போ வரி கட்டிட்டேன், அதுக்கப்புறம் இந்த சுங்க வரி, அந்த வரி, இந்த வரி, வெங்காய வரி போட்டு வர்றான்னு சொல்லிட்டு உடச்சாங்க. செங்கல்பட்டுல டாலு, பரனூரில் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை. அதே மாதிரி ஒரு சில பிரச்சனை வரும்போது களத்தில் வந்து ஒரு சிலது பண்ணியிருக்குதுல்ல மக்களுக்காக. ஏன் அவருக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடையாதா வேல்முருகனுக்கு? அவர் பெஞ்ச் கார் வச்சுக்கிறாரு, அதில் போகும்போது அவ்வளோ பெரிய கார் வாங்கின ஆளுக்கு ஐம்பது ரூபா நூறுரூவா டால் பிளாஸா போட்டு போகிறதுக்கு எவ்வளோ நாள் தெரியும்? அந்த அரசியல் பண்ணுறதுக்கு நான் வரல, மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்ற மாதிரி தானே பேசுறாரு. எல்லாரையும் கடந்து போயிடுறீங்க. ஏன் வேல்முருகன் கட்சியை பார்த்தா கட்சியே தெரியல, அது அவங்க நின்று எம்எல்ஏ ஜெயிச்சுக்கிறாங்களா, நீங்கள் என்ன எம்எல்ஏ கூட ஜெயிக்கலையே, அது என்ன அது எல்லாரையுமே வந்து அப்படியே கடந்து போகிறது ரொம்ப மலிவாக பார்க்கறது என்ன சிந்தனை அது? நான் வந்து அவங்களெல்லாம் இருட்டில் இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த பேச்சு இல்லை, எல்லாம் பிரிஞ்சிருக்கிறதுனால அவர் அது மாதிரி பேசுகிறார்.
நன்றி சார்.
நன்றி சார்.